வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி புதைகுழிக்கு நீதியான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என கோரி வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவால் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஊர்காவற்துறை பிரதேச சபை தவிசாளராக தமிழ் தேசிய பேரவையின் அன்னராசா தெரிவாகியுள்ளார். இஸ்ரேலில் பணிபுரியும் இலங்கையர்கள் நாட்டிற்கு திரும்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். கடவுச்சீட்டு விநியோக நடவடிக்கை வழமைக்கு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆறு மாத காலப்பகுதிக்குள் வாகன விபத்துக்கள் காரணமாக இரண்டாயிரம் பேர் உயிரிழந்துள்ளனர். இலங்கை மக்கள் மிதமிஞ்சிய மருந்துகளை பயன்படுத்துவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. முன்னாள் அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் குறித்து நிதி மோசடி புலனாய்வு பிரிவு விசாரணையை தொடங்கியுள்ளது. தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிரான விசாரணை குழு எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் நாள் மீண்டும் கூடி விசாரணைகளை தொடரவுள்ளது. மத்திய கிழக்கில் மூண்டுள்ள போர் பதற்றம் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஈரான் தங்கள் எல்லையில் கொத்துக்குண்டுகளை ஏவுவதாக இஸ்ரேலிய இராணுவம் குற்றம் சாட்டியுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். செம்மணி புதைகுழிக்கு நீதியான விசாரணை நடாத்தப்பட வேண்டும் என கோரி வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினால் கவனீர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
செம்மணி புதைகுழிக்கு நீதியான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் உண்மை கண்டறியப்பட வேண்டும் எனவும் கோரி வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவால் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த பகுதியில் அதிகளவான ஸ்ரீலங்கா காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். குறித்த போராட்டமானது வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினால் இலங்கை அரசே எம்மிடம் இருந்த வலிந்து அபகரிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு மனித புதைகுழிகளில் புதைக்கப்பட்ட எமது அன்புக்குரியோருக்கு நீதி கோருகின்றோம் என்னும் துணிப்பொருளில் நடைபெற்றது. நீதி வேண்டும், நீதி வேண்டும், செம்மணி படுகொலைக்கு நீதி வேண்டும், ஐநா செவிகொடு, ஜனாதிபதி கண்விழி, புதைகுழிகள் அடைக்கலம் அல்ல உண்மை பேசும் தளங்கள், விசாரணையை துரிதப்படுத்து, செம்மணிக்கு ஒரு நீதி, பட்டலந்தவுக்கு ஒரு நீதியா ஆகிய கோஷங்களை எழுப்பிய வண்ணம் பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன் பொழுது பாதிக்கப்பட்ட தரப்பினர், பொதுமக்கள், வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவினர், மத தலைவர்கள், அரசியல் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இதேவேளை பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து கடமைகளுக்காகவும் செம்மணி புதைகுழியை பாதுகாக்கும் முகமாகவும் அதிகளவு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் போராட்டக் களத்தில் குவிக்கப்பட்டிருந்தனர்.
ஊர்காவற்துறை பிரதேச சபை தவிசாளராக தமிழ் தேசிய பேரவையின் அன்னராசா தெரிவாகியுள்ளார்.
ஊர்காவற்துறை பிரதேச சபை தவிசாளராக தமிழ் தேசிய பேரவையின் அன்னராசா தெரிவாகியுள்ளார். ஊர்காவற்துறை பிரதேச சபை தவிசாளர் தெரிவு இன்று காலை நடைபெற்றது. ஊர்காவற்துறை பிரதேச சபைக்கு இ பி டி பி சார்பில் நான்கு உறுப்பினர்களும், அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் மூன்று உறுப்பினர்களும், தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் மூன்று பேரும், தமிழரசு கட்சியின் இரண்டு உறுப்பினர்களும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஒரு உறுப்பினருமாக மொத்தம் பதிமூன்று உறுப்பினர்கள் தெரிவாகியிருந்தனர். இந்த நிலையில் இன்றைய நாள் வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவேந்தினி பாபு தலைமையில் தவிசாளர் மற்றும் உப தவிசாளருக்கான தெரிவு இடம்பெற்றது. தமிழரசு கட்சி உறுப்பினர் யுகனை இ பி டி பி முன்மொழிந்து வழிமொழிந்தது. அன்னராசாவை தமிழ் தேசிய பேரவை உறுப்பினர்களே முன்மொழிந்து வழிமொழிந்தார்கள். வாக்கெடுப்பில் யுகனிற்கு இ பி டி பியின் நான்கு வாக்குகளுடன் ஐந்து வாக்குகளும், அன்னராசாவிற்கு சைக்கிள் சங்க கூட்டணியின் நான்கு வாக்குகளுடன் தமிழரசு கட்சி உறுப்பினரும் முன்னாள் போராளியுமான ரஞ்சித்தின் ஒரு வாக்குடன் ஐந்து வாக்குகளும் கிடைத்தன. இரு தரப்பிற்கும் சமமான வாக்கு என்பதால் திருவுளச்சீட்டு முறைக்கு சென்றது. திருவுளச்சீட்டில் அன்னராசா தவிசாளராக தெரிவானார். பின்னர் நடைபெற்ற உப தவிசாளர் தெரிவில் சைக்கிள் சங்க கூட்டணியின் தமிழரசு கட்சியின் ரஞ்சித்தை முன்மொழிய அவர் ஏகமனதாக உப தவிசாளராக தெரிவானார். முப்பத்து ஏழு வருடங்களின் பின்னர் அரச ஒட்டுக்குழுவாக இயங்கிய இ பி டி பியின் ஆதரவோ கூட்டோ இல்லாமல் தமிழ் தேசிய கட்சிகளின் கைகளில் ஊர்காவற்துறை பிரதேச சபை ஆட்சி அமைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேலில் பணிபுரியும் இலங்கையர்கள் நாட்டிற்கு திரும்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என நிமல் பண்டார தெரிவித்துள்ளார்.
மத்திய கிழக்கில் நிலவும் போர் சூழல் காரணமாக இஸ்ரேலில் பணிபுரியும் இலங்கையர்கள் நாட்டிற்கு திரும்புவதற்கு தேவையான அனைத்து வசதிகளும் உடனடியாக செய்து கொடுக்கப்படும் என்று இஸ்ரேலுக்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய பிரத்யேக தகவலில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். நேற்றைய நாள் மாத்திரம் இஸ்ரேலில் இருந்து நான்கு இலங்கையர்கள் நாட்டிற்கு திரும்பும் கோரிக்கையுடன் வந்ததாக அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலில் விடுமுறை நாட்களாகிய இன்றும் நாளையும் தூதரகம் திறந்திருக்கும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நாட்களிலும் போர் நிலைமை காரணமாக இஸ்ரேலிலிருந்து பெருமளவான இலங்கையர்கள் நாடு திரும்புவார்கள் என தான் நம்புவதாகவும், எனவே அவர்கள் அனைவருக்கும் உதவுவதற்கு நாம் தயாராக இருப்பதாகவும் உயர்ஸ்தானிகர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் காரணமாக விடுமுறை நாட்களிலும் தூதரகம் செயற்பாட்டில் இருக்கும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
கடவுச்சீட்டு விநியோக நடவடிக்கை வழமைக்கு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியிருந்த கடவுச்சீட்டு விநியோக நடவடிக்கை வழமைக்கு திரும்பியுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. வாரத்தின் வேலை நாட்களில் நான்கு மணி நேரத்திற்குள் நெரிசல் இல்லாமல் கடவுச்சீட்டுகளை பெறுவது இப்போது சாத்தியமாகும் என திணைக்களத்தின் பதில் கட்டுப்பாட்டாளர் நாயகம் சமிந்த பதிராஜா தெரிவித்துள்ளார். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் ஒன்பது ஒருநாள் சேவை கவுண்டர்கள் தற்போது முழுத்திறனுடன் இயங்கி வருகின்றன.
இதில் எட்டு ஒருநாள் கவுண்டர்கள் மற்றும் முன்னுரிமை கவுண்டர் ஆகியவை அடங்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒருநாள் சேவையின் கீழ் கடவுச்சீட்டை பெறுவதற்கு காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை கவுண்டர்கள் திறந்திருக்கும். காலை ஆறு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை கடவுச்சீட்டை பெறுவதற்கான வசதிகள் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இரவு முதல் பகல் வரை வரிசையில் காத்திருந்து நேரத்தை வீணடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருநாள் சேவையின் கீழ் தினமும் சுமார் இரண்டாயிரம் கடவுச்சீட்டுகள் வழங்கப்படுகின்றன. பிற்பகல் இரண்டு மணி வரை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க நேரம் இருப்பதால் காலையில் திணைக்கள வளாகத்திற்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. மேலும் மாத்தறை, வவுனியா, குருநாகல் மற்றும் கண்டி ஆகிய இடங்களில் உள்ள ஒவ்வொரு பிராந்திய அலுவலகமும் ஒருநாள் சேவையின் கீழ் ஒரு நாளைக்கு இருநூற்று ஐம்பது கடவுச்சீட்டுகளையும் வழக்கமான சேவையின் கீழ் நூற்று ஐம்பது கடவுச்சீட்டுகளையும் வழங்குவதால் அருகிலுள்ள பிராந்திய அலுவலகத்திற்கு சென்று நேரத்தை மீதப்படுத்துமாறும் அவர் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளார்.
கடந்த ஆறு மாத கால பகுதிக்குள் வாகன விபத்துக்கள் காரணமாக இரண்டாயிரம் பேர் உயிரிழந்துள்ளனர்.
கடந்த ஆறு மாத கால பகுதிக்குள் வாகன விபத்துகள் காரணமாக சுமார் இரண்டாயிரம் பேர் வரையிலானோர் உயிரிழந்துள்ளனர். இதற்கு மேலதிகமாக குறித்த காலப்பகுதியில் ஏழாயிரத்து நூற்று ஐம்பத்து இரண்டு பேர் வாகன விபத்துகள் காரணமாக காயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். பெரும்பாலான விபத்துகள் சாரதிகளின் அலட்சியம் காரணமாகவே நடைபெற்றுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதேபோன்று போக்குவரத்து பொருத்தமற்ற வாகனங்களில் பயணிப்பதும் விபத்துகளை ஏற்படுத்தும் இன்னொரு முக்கிய காரணியாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது.
இலங்கை மக்கள் மிதமிஞ்சிய மருந்துகளை பயன்படுத்துவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
இலங்கை மக்கள் மிதமிஞ்சிய மருந்து மாத்திரைகளை பயன்படுத்துவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. பிரதி சுகாதார அமைச்சர் வைத்தியர் ஹன்சக விஜேமுனி இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இலங்கையர்கள் உலக தரத்தை விட மிக அதிக அளவில் மருந்துகளை பயன்படுத்துகின்றனர் என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். நாட்டில் தற்போது எண்ணூற்று அறுபத்து மூன்று புதுப்பெயர் மருந்துகள் கொள்வனவு செய்யப்படுவதாக தெரிவித்துள்ளார். அவற்றில் மூன்றில் இரண்டு பாகம் இறக்குமதி செய்யப்பட்டவையாகவும் மற்றவை உள்ளூர் தயாரிப்புகளாகவும் காணப்படுவதாக தெரிவித்துள்ளார். இத்தகைய மருந்து வகைகள் அவசியமில்லாமல் அதிகளவில் காணப்படுவதாக தெரிவித்துள்ளார். தவறான மருந்தளிப்பு மற்றும் வழிகாட்டு நெறிமுறைகள் இல்லாத காரணத்தினால் மருந்துகளின் பாவனை மிக அதிகமாக உள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். நமது நாட்டில் எண்ணூற்று அறுபத்து மூன்று மருந்து வகைகள் பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் இங்கிலாந்து போன்ற முன்னேறிய நாடுகளில் கூட இதைவிட குறைவாகவே மருந்துகள் பயன்படுத்தப்படுகின்றன என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மருந்தளிப்பு தொடர்பான நெறிமுறைகள் உருவாக்கப்பட வேண்டும் எனவும் நவீன நெறிமுறைகள் கொண்டு நானூற்று ஐம்பது தொடக்கம் ஐநூறு மருந்து பிரிவுகளுக்கு இந்த எண்ணிக்கையை குறைக்க முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மருந்துகளின் எண்ணிக்கை குறைப்பு வருடாந்த மருந்து செலவுகளில் பெரும் சிக்கனத்தை ஏற்படுத்தும் எனவும் அரசு ஆண்டுக்கு நூற்று எண்பத்து ஐந்து பில்லியன் ரூபாவினை மருந்துகளுக்காக ஒதுக்கி வருவதாக தெரிவித்துள்ளார். உரிய முறையில் தகவல்கள் பெற்றுக்கொண்டு கொள்வனவு செய்ய தவறியதன் காரணமாக நாட்டில் மருந்து பொருட்கள் சிலவற்றுக்கு பற்றாக்குறை நிலவுவதாக தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் நாட்டில் மருந்து பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படுவதனை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதி அமைச்சர் ஹன்சக விஜேமுனி தெரிவித்துள்ளார்.
முன்னாள் அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் குறித்து நிதி மோசடி புலனாய்வு பிரிவு விசாரணையை தொடங்கியுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ, முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன உள்ளிட்ட முன்னாள் அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் குறித்து ஸ்ரீலங்கா காவல்துறையின் நிதி மோசடி புலனாய்வு பிரிவு விசாரணையை தொடங்கியுள்ளது. இருபதிற்கும் மேற்பட்ட அரசியல் செல்வாக்கு மிக்க நபர்களின் சொத்துக்கள் குறித்து இந்த விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக சம்பாதித்ததாக கூறப்படும் மில்லியன் கணக்கான ரூபாய் சொத்துக்களை கைப்பற்ற இந்த விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கீழ் இயங்கும் ஐ ஏ ஐ டி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சொத்துக்கள் விசாரிக்கப்படும் அரசியல்வாதிகளில் பொதுஜன பெரமுன தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ, முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன, முன்னாள் அரசாங்கத்தின் முன்னாள் அமைச்சர்கள் குழு மற்றும் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவும் அடங்குவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் முன்னாள் மாகாண முதலமைச்சர்கள் பலரும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வாவின் சொத்துக்கள் தொடர்பாகவும் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு விசாரணையை தொடங்கியுள்ளது. மேலும் விசாரணையின் போது யாரேனும் முறைகேடான ஆதாயங்கள் மூலம் சொத்துக்களை வாங்கியிருப்பது தெரிய வந்தால் அவை பறிமுதல் செய்யப்பட்டு தேவையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
தேசபந்து தென்னகோனுக்கு எதிரான விசாரணை குழு எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் நாள் மீண்டும் கூடி விசாரணைகளை தொடரவுள்ளது.
பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு எதிரான விசாரணைக்காக அமைக்கப்பட்டுள்ள விசாரணை குழு தொடர்ந்தும் தமது நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றது. உயர்நீதிமன்ற நீதியரசர் பி பி சூரசேன தலைமையிலான இந்த குழு இதுவரை நான்கு தடவைகளாக கூடி இருபத்தி எட்டு அரசு தரப்பு சாட்சியங்களை பெற்றுள்ளது. இன்னும் இரண்டு சாட்சிகள் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் நாளிற்கு பிறகு சாட்சியம் அளிக்க உள்ளனர். இந்த நிலையில் குறித்த குழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி மூன்று திங்கட்கிழமையன்று கூடி ஜூன் இருபத்தி ஐந்து புதன்கிழமை வரை விசாரணைகளை தொடரவுள்ளது. இதன்போது ஸ்ரீலங்கா காவல்துறை தரப்பிலிருந்து பதினைந்து சாட்சிகள் தமது வாக்குமூலங்களை வழங்குவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இனி சர்வதேச செய்திகள். மத்திய கிழக்கில் மூண்டுள்ள போர் பதற்றம் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
மத்திய கிழக்கில் மூண்டுள்ள போர் பதற்றம் நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையிலான இந்த மோதல் நிலைமை காரணமாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் ஆகியோருக்கு இடையில் முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையிலான மோதல் ஆரம்பித்து ஒரு வாரம் ஆகின்ற நிலையில் இரு நாடுகளும் எந்தவித விட்டுக் கொடுப்புகளும் இன்றி சரிக்கு சமமாக மோதிக்கொண்டிருக்கின்றன. இந்த மோதல் நிலைமை சர்வதேசத்தில் அதிர்வலைகளை தோற்றுவித்துள்ளது. இது இவ்வாறிருக்க உலகின் பலம் பொருந்திய நாடுகளான அமெரிக்கா மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகளின் தலைவர்கள் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் விளாடிமிர் புடின் ஆகியோர் இஸ்ரேல் ஈரான் மோதல் குறித்து தொலைபேசியில் உரையாடியுள்ளனர். அப்போது இந்த இஸ்ரேல் ஈரான் மோதல் நிலைமை தொடர்பில் மத்தியஸ்தம் செய்ய தான் தயார் என்று புடின் ட்ரம்பிடம் தெரிவித்துள்ளார். ஆனால் அதனை மறுத்த ட்ரம்ப், முதலில் உங்களது பிரச்சினையை மத்தியஸ்தம் செய்து நிறைவுறுத்துங்கள், அதன் பின்னர் இஸ்ரேல் ஈரான் பிரச்சினைக்கு வருத்தப்படலாம் என தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் டொனால்ட் ட்ரம்ப் தானே முன்வந்து ஊடகவியலாளர்களிடமும் பகிரங்கமாக அறிவித்துள்ளார். இது குறித்து விளக்கம் கொடுத்த ரஷ்யாவின் ஊடகவியலாளர் டிமிட்ரி பெஸ்கோவ், இந்த தொலைபேசி உரையாடல் சில நாட்களுக்கு முன்னர் நடந்தது என்றும், ஆனால் ட்ரம்ப் கூறும் செய்தி தற்போது நடந்தது போல காண்பிக்கப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த முரண்பாடான கருத்து காரணமாக இது போன்றதொரு தொலைபேசி உரையாடல் உண்மையில் நிகழ்ந்ததா என்ற சந்தேகம் சர்வதேசத்தில் எழுந்துள்ளது.
ஈரான் தங்கள் எல்லையில் கொத்து குண்டுகளை ஏவுவதாக இஸ்ரேலிய ராணுவம் குற்றம் சாட்டியுள்ளது.
இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் கடந்த ஏழு நாட்களாக தாக்குதல் நீடித்து வரும் நிலையில், ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் ஈரானை கடந்த வாரம் இஸ்ரேலும், ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் என்ற பெயரில் ஈரானும் பதிலடி கொடுத்து வருகின்றது. இந்த நிலையில் ஈரான் தங்கள் எல்லையில் கொத்து குண்டுகளை ஏவுவதாக இஸ்ரேலிய ராணுவம் குற்றம் சாட்டியுள்ளது. பொதுமக்களுக்கு பெரும் உயிரிழப்புகளை ஏற்படுத்தும் நோக்கில் இந்த தடை செய்யப்பட்ட குண்டுகளை ஈரான் பயன்படுத்துவதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய ராணுவ அதிகாரிகளின் கூற்றுப்படி, ஈரான் ஏவிய ஏவுகணையின் போர்முனை சுமார் ஏழு கிலோமீட்டர் உயரத்தில் உடைந்து மத்திய இஸ்ரேலிய பிரதேசத்தில் சுமார் எட்டு கிலோமீட்டர் சுற்றளவில் சுமார் இருபது சிறிய குண்டுகளாக வெடித்து சிதறியது. சிறிய குண்டுகளில் ஒன்று மத்திய இஸ்ரேலில் அசோர் நகரில் உள்ள ஒரு வீட்டை தாக்கி சேதம் ஏற்படுத்தியதாக the times of இஸ்ரேலின் ராணுவ அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கொத்து குண்டுகள் என்பவை மிகவும் ஆபத்தான ஆயுதமாக வரையறுக்கப்பட்ட ஒன்றாகும். ஏவப்படும் ஒரு குண்டு பல சிறிய குண்டுகளாக இலக்கின் மீது விழுந்து வெடிக்கும். இவற்றில் சில உடனடியாக வெடிக்காமல் போகலாம். நீண்ட காலத்திற்கு பின்னர் அவை வெடித்து பொதுமக்களின் உயிர்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தலாம். எனவே கொத்து குண்டுகளின் பயன்பாடு குறித்து சர்வதேச அளவில் சர்ச்சை நீடித்து வருகின்றது. கொத்து குண்டுகளை உற்பத்தி செய்தல், சேமித்து வைத்தல், மாற்றுதல் மற்றும் பயன்படுத்துவதை தடை செய்யும் ஒரு சர்வதேச ஒப்பந்தம் இரண்டாயிரத்து எட்டில் கையெழுத்தானது. இதில் நூற்று பதினோரு நாடுகளும் பன்னிரண்டு பிற அமைப்புகளும் கையெழுத்திட்டன. இருப்பினும் ஈரானும் இஸ்ரேலும் இந்த ஒப்பந்தத்தில் சேர மறுத்துவிட்டன. இதற்கிடையில் நீண்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் ரஷ்ய படைகளுக்கு எதிராக பயன்படுத்துவதற்காக அமெரிக்கா இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் உக்ரைனுக்கு கொத்து குண்டுகளை வழங்கியது. அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் உக்ரைன் ஆகிய நாடுகளும் கொத்து குண்டுகளுக்கு எதிரான ஒப்பந்தத்தில் கையெழுத்திடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.